மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கிடைக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த தருணங்களில் வியாபாரத்துறை, தொழில்துறை, கலைத்துறை ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான நெருக்கடிகளை கண்டிப்பாகவே அடித்து நொறுக்க முடியும். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் அபரிவிதமாக கிடைக்கும். மற்றவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு முடிவுகளை எடுத்து பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்களில் மாட்டிதவித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அவ்வாறான சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை முழுவதுமாக உடைத்தெறிந்து உங்களுடைய சொந்த முயற்சியால் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அபரிவிதமாக பெறக்கூடிய விதத்தில் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற யோக பலன்கள் நிச்சயமாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து பல விதங்களான பணிகளை எந்தவிதமான காரிய தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளுமில்லாமல் அற்புதமாக அருமையாக கனகச்சிதமாக மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுக்கு இந்த தருணத்தில் மனதிற்கு பிடித்த நல்ல புதிய வேலை, வெளிநாட்டு வேலை, நிரந்தரமான வேலைவாய்ப்பு என எல்லாமே மிகச் சிறப்பாக கைகூடி வரும். ஏனெனில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ராகு தன்னுடைய சொந்த சதயம் நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் ராகு அற்புதமான சிறப்பு வாய்ந்த யோக பலன்கள் நிறைந்த வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை அள்ளிக் கொடுக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு வெற்றிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். எனவே தொழில்துறை, வியாபாரத்துறை போன்றவற்றில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் உண்டு. உங்களுடைய அனுபவபூர்வமாக முயற்சி செய்யக்கூடிய மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் மிகச் சிறப்பான வெற்றியோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்தின் சலுகைகள், நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் என அனைத்தும் தாராளமாக சாதகமாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் வளர்ச்சி கண்டிப்பாக உங்களை தேடி வரும். எதிர்பார்ப்பதைவிட பல விதங்களான காரிய தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் உடைத்து எறியப்பட்டு பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த வாரம் அமையும். மிகவும் பலமாக சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் புதன் மற்றும் சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு பஞ்சமாதிபதியாக விரயாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் ராசிநாதராக இருக்கக்கூடிய புதனுக்கு நட்புகிரகமாக இருக்கின்ற சுக்கிரன் பல சிரமங்கள் நெருக்கடிகள் காரிய தாமதங்கள் தடைகளை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்த தருணமாக இந்த வாரத்தை மாற்றிக் கொடுக்கிறார்.
கலைத்துறை அரசியல் துறையில் நல்லபல புதிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக அமையும். கலைத்துறையில் பிரம்மாண்டமான படைப்புகளுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. அரசியலில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வாய்ப்புகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். உங்களுடைய முடிவு என்பது உங்களுடைய வாழ்க்கையை பிரமாதமான நிலைக்கு புரட்டிப் போடக்கூடிய விதத்தில் அமையும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் சுக்கிரனின் அனுகிரகத்தால் கண்டிப்பாக உண்டு. சூரிய புத ஆதிபத்தியோகம் அபரிவிதமாக ஏற்படுவதால் கலைத்துறை அரசியல் துறை கல்வி சார்ந்த விஷயங்களில் அற்புதமான முன்னேற்றங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் பணவரவுகளும் நிறைந்து கிடைப்பதால் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உச்சத்தை அடையும். செவ்வாய் ஆறாமிடத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் மறையும். கடன் ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் உடைத்தெறியப்படும். பகைவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு லாபாதிபதியாகவும் சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் சத்ருஸ்தானத்திற்குள்ளேயே யோகஸ்தானத்திற்குள்ளேயே ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே ஆசைப்பட்டதை நினைத்ததை நினைத்தபடியே செய்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய அருமையான ஆற்றல்கள் சந்தர்ப்பங்கள் உண்டு. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நல்லபல பணவரவுகளும் முன்னேற்றங்களும் உண்டு. கால்நடை வளர்ப்பு பராமரிப்பு போன்றவற்றில் பிரமாதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு நாதராக இருந்து கொண்டிருக்கின்ற வித்தைக்கு புத்திக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஐந்தில் பயணிப்பது என்பது அமோகமான பணவரவுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கும். நீங்கள் இதுவரையில் நினைத்து கொண்டிருந்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு நீங்கள் நினைத்ததை ஆசைப்பட்டதை ஆசைப்பட்டபடியே செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் புதனின் அமைப்பு காரணமாக பலமடங்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் இந்த வாரத்தில் சுக்கிரன் சூரியன் போன்ற இரண்டு கிரகங்களுடன் சேர்ந்து இந்த முக்கூட்டு கிரகங்களான புதன் சுக்கிரன் சூரியன் பலமாக ராசிக்க ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவது வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறது. அதன் பிறகு உங்களுடைய ராசிநாதராக இருக்கக்கூடிய புதன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயோடு சேர்க்கை பெற்று பயணிப்பதும் அபரிவிதமான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த வாரத்தின் இறுதி தருவாயில் புதனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று அதாவது புத்தியும் விவேகமும் சக்தியும் வீரமும் சேர்க்கை பெற்று ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணிப்பார்கள்.
எனவே கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த முக்கூட்டு கிரகங்களான புதன் சுக்கிரன் சூரியன் மட்டுமில்லாமல் செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் அதிரடியாக அதிவிரைவாக பல முடிவுகளை எடுத்தாலும் கூட அவற்றை நுட்பமாக துல்லியமாக நுணுக்கமாக அவற்றின் எதிர்கால விளைவுகளை நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து அறிந்து மிகச் சிறப்பாக முடிவுகளை எடுக்க முடியும். அதுமட்டுமில்லாமல் அவ்வாறான விஷயங்களில் அதிவிரைவாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பங்களும் ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. எனவே சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் அதீதமாக உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கின்ற அருமையான தருணமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் குரு உச்சம் பெற்ற நிலையில் அற்புதமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். தனஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய முழுமையான சுபகிரகமான தனக்காரரான குருவின் சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் பணவரவுகளையும் தனவரவுகளையும் லாபங்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் என எல்லாமே முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கி பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே கிடைக்கும். இந்த வாரமென்பது குருவின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான அனுகூலமான வாரமாக அமைகிறது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருப்பதை நீங்கள் நினைத்தபடியே ஆசைப்பட்டவாறே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான அற்புதமான ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிகழ்வுகளும் இந்த வாரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கின்ற பலவிதங்களான கருத்து வேற்றுமைகள் சிரமங்கள் சிக்கல்கள் இந்த நேரத்தில் முழுவதுமாக நீங்கும். சிக்கலான முரண்பாடான பலவிதங்களான சிந்தனைகளும் பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் காணாமல் போவதோடு முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக இனிதாக நிறைய மிதுனம் ராசியில் பிறந்த உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். பயணங்கள் அதிகரிக்கலாமானாலும் ஆதாயங்கள் நிறைந்ததாக அமையும். இந்த மாதிரியான வாய்ப்புகளை நுட்பமாக நுணுக்கமாக பயன்படுத்திக் கொண்டால் மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் பல மடங்கு அதிக அளவிலான மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் இனிமைகளையும் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே அமைகிறது. உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் சங்கடங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளிருக்கும். இந்த காலகட்டத்தில் வலிமை வாய்ந்த கிரகமான சனி சிறப்பான யோகபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்திற்குள் வக்ரநிலையில் அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நன்மைகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் அபரிவிதமாக உண்டு.
மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையை பிரம்மாண்டமான அதிரடியான உயர்வு நிலைக்கு கொண்டு செல்லும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை உங்களுக்கு பணவரவுகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அற்புதமாக இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரகநிலைகள் நூறு சதவீதத்திற்கு மேல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உருவாக்கிக் கொடுக்கின்றன. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி நல்லபல அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் பலவிதங்களான விஷயங்களில் இனிதாக உருவாக்கிக் கொடுக்கிறது. மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பலகிரகங்களின் சஞ்சார அமைப்பு சுபபலத்துடன் சாதகமான சூழ்நிலைகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முடிவுகள் என்பது முயற்சிகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையை உச்சகட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய வெற்றிகரமான காலகட்டமாக நிச்சயமாகவே மாற்றி அமைத்துக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட நல்லபல அதிரடியான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பல பேரிடம் பலவிதங்களான ஆலோசனைகளை கேட்பது, புதிதான வேலையில் சேருவது, புதிய வியாபாரம் ஆரம்பித்தல், புதிய தொழில் ஆரம்பித்தல், புதிதாக சொத்துபத்துக்களை வாங்குவது, ஏதேனும் சிறப்பு வாய்ந்த பணியை ஆரம்பித்தல், புதிதான அற்புதமான அருமையான காரியங்களை மேற்கொள்ளுதல் என எப்பேற்பட்ட காரியங்களாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அவ்வாறான பணிகளில் கண்டிப்பாகவே மற்றவர்கள் கூறும் ஆலோசனைகளை கேட்டாலும் உங்களுடைய முடிவுகளை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக அலசி ஆராய்ந்து பார்த்து நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து மிகச் சிறப்பாக முடிவுகளை எடுக்கக்கூடிய ஆற்றல்களை கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. எனவே அவ்வாறான பணிகளிலிருக்கக்கூடிய எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் தாமதங்களையும் நெருக்கடிகளையும் தடைகளையும் அடித்து நொறுக்க முடியும். நூறு சதவீதத்திற்கு மேல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளையும் வெற்றிகளையும் நிறைந்து பெற முடியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் துல்லியமாகவும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதி செய்கின்றன. பல பேர் உங்களை பலவாறு விதங்களில் குழப்பினாலும் அவ்வாறான குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் மிகச் சிறப்பான தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உங்களுடைய முடிவு மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை உயர்வு நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதி செய்து கொடுக்கின்றன. இவ்வாறாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் நன்கு திட்டமிட்டு செம்மையாக கணக்கச்சிதமாக கை நழுவவிடாமல் உபயோகப்படுத்திக் கொண்டால் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் நல்லபல முன்னேற்றங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்த வாரமாக இந்த வாரத்தை மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை அதிர்ஷ்ட யோகங்களை இனிதாக நிறைய பெற முடியும்.
சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி பயணிப்பதால் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். பரிகாரம். நவக்கிரகங்களெல்லாம் உங்களுக்கு சற்று சாதகமாகவே பயணித்துக் கொண்டிருப்பதால் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்பட்டால் முன்னேற்றங்கள் உண்டு என்றாலும் வராகியம்மனுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பஞ்சு போல் உங்களை விட்டு பறந்து ஓடும்.